திரு ராமன் சொல்லுங்க, இப்போ இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இந்த சம்பவத்தை ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் சொல்லியிருக்காரு.
கடந்த 4.5 ஆண்டு காலமாக பொதுவாக இந்த கோரைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன எம்சன்ட் எடுக்கிறாங்க, அப்புறம் முக்கால் ஜல்லி, கால் ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, அப்புறம் வந்து இந்த குவாரை க்ரஷர்னு சொல்லுவாங்க. க்ரஷர்னு இந்த க்ரௌடு மண்ணுன்னு சொல்லுவாங்க. கிராவல் ஆமாம், சக்கம்மா.
சக்கன்னு சொல்லுவாங்க. ஆமாம், கிராவல்
அது வந்து என்னென்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சித்துறையில் ஊராட்சி மன்றங்கள் ரோடுக்கு தார் ரோடுக்கு பணம் இருக்காது.
கீழே போடுறது,
அப்போ பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லுவாங்களே, சிம்பிளாக ஒரு அமௌண்ட்டை போட்டு இந்த கிராவலை போட்டு அதுக்கு மேலே அந்த ரோடு ரோலரை போட்டு இழுத்துருவாங்க. இழுத்துறோம், அதை பாட்டுக்கு அது கொஞ்ச நேரம் ஆமாம் ஆமாம் கொஞ்ச நாளுக்கு அப்படி இருக்கும்.
அது யார் ரெடிமிக்ஸாக கொண்டு வருவாங்க. கிராவலுக்கு மேலே போட்டு அப்படியே வந்துடும்,
இப்படி கனிம வளங்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்குது. tamilnadu டில் உள்ள கனிம வளங்களில் உயர் ரகம் வந்து தென் மாவட்டத்தில் உள்ள கனிம வளம் தான் உயர் ரகம்.
உயரும்,
நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அங்கே உள்ள பாறைகள்லாம் வெடி வச்சு தகர்க்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பாறையில் எஃபெக்ட் இருக்காது, சத்து இருக்காது, பெருசாக அந்த அந்த கல்லுக்கு வந்து பெரிய பவர் இருக்காது. ஆனால் தென் மாவட்டத்தில் உள்ள கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாழை செம்மண் இருக்குது சொல்லுவாங்களே, செம்மண்ணுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி ரகம் கல்லிலே அவ்வளோ காஸ்ட்லி பவர், அதாவது வைரத்துக்கு டைமண்டுக்கு நிகரான அந்த கல்லுகள். அதனால தான் ஆமாம், அதனால தான் அந்த கல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட பாறாங்க அந்த பாறையில் உள்ள வெடி வைக்கிற கல்லை எடுத்து பாருங்கள், தென் மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி அங்கே மாவட்டத்தில் கல் எடுத்து பாருங்கள், ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
நல்ல ஒரு ஷைனிங்காக வழுவழுப்பாக இருக்கும்.
வந்து கோல்டு மாதிரி மின்னும் அந்த கல் வெயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதில் பார்த்தீங்கன்னா அதாவது என்ன பண்ணால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கல் எல்லாமே திருவனந்தபுரம் வழியாக போயிருது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற கனிம வளம் எல்லாமே லாரியில் டாரஸ், அதிநவீன லாரி சார். இப்போ லேட்டஸ்ட்டாக டாரஸ் லாரியை பார்த்தீங்கன்னா 10 மணி நேரத்தில் ஒரு ஊரே காலி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
கிராமமே ஒரு இரவில் காலியாக வருது இங்கே. சொல்லுங்க,
அதிநவீன லேட்டஸ்ட் டாரஸ் லாரி சார், கிட்டத்தட்ட 10, 20, 16 வீல் போட்டிருக்கும்.
பெரிய வண்டி.
10 மணி நேரத்தில் ஒரு ஊராட்சி மன்றமே காலி பண்ணி வருவாங்க சார். காலைல பார்த்தா காலைல நீங்கள் காலைல போவீங்க, ரோடெல்லாம் இருக்கும், இடம் இருக்கும். நைட்டில் மறுநாள் காலையில் வந்து அந்த தடயமே இல்லாத ஒரு நிலைப்பாடை உருவாகும். இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அந்த உயர் ரக கனிம வளங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தென்காசி வழியாக அவங்க கொண்டு போகிறது ஆரியங்காவு, கொல்லம், கொட்டாரக்கரை, பனவூர் இந்த மாதிரி இடங்களை தான் அங்கே சேஃப்டி பண்ணுறாங்க.
எங்கே போகுது? அதாவது கேரளாவில்.
ஆமாம், அங்கே கேரளா மாநிலத்தில். இதில் என்ன விஷயம்னா தென் மாவட்டத்தில் தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் கேரளா மாநிலமும் கர்நாடகா மாநிலமும் இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஆனால் tamilnadu டில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது ஒரு கொள்ளையாக ஒரு நிலைப்பாடு, tamilnadu டைய பொருளாதாரத்தையும் இயற்கை வளங்களையும் ஒரு மலட்டுத்தன்மை வாய்ந்த ஒரு நிலைப்பாடை உருவாக்குறாங்க. இப்போ கல் குவாரி, மணல் குவாரி ரெண்டையும் எடுத்துக்கிடுவோம். tamilnadu டில் எங்கெங்கே அந்த அந்த இந்த இந்த எடுக்கிறாங்களோ, ஆற்று மணல், படுகை மணல், குளத்து மணல், ஏரி இதெல்லாம் எடுக்கிறாங்களோ, இவங்கெல்லாம் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த யார் மெயின் அசோசியேஷன் தலைவராக அரசியல் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் ஆட்கள் இருப்பாங்க. அவங்க தான் அந்த குவாரைக்கு அசோசியேஷன் தலைவராக இருப்பாங்க. அந்த குவாரை அசோசியேஷன் தலைவர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாவட்டத்தில், உதாரணத்துக்கு திருநெல்வேலி மாவட்டம், இப்போ கன்னியாகுமரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அது போன்ற மாவட்டத்தில் எடுக்கிறாங்க, மதுரை மாவட்டத்தில் எடுக்கிறாங்கன்னா அந்த மாவட்டத்துக்குள்ளே குறைஞ்சபட்சம் ஒரு 25 மணல் எடுக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு அன்கோ போடுவாங்க. அன்கோ எப்படின்னா, ஐயா இப்போ நாம் அரசாங்கம் கொடுத்தது உதாரணத்துக்கு ஒரு 15 அடிக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்லுறாங்க. 15 அடிக்கு பதிலாக இவங்க 15 அடி இப்போ 20 அடி அதுக்கு கவர்மெண்ட் அப்லோடு கொடுத்துட்டாங்கன்னா இவங்க எடுக்கிறது 200 அடி. இவங்க எடுக்கிறது எவ்வளவு? 200 அடி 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 தப்பி. இதில் என்ன விஷயம்னா, அந்த மாவட்டத்துடைய கனிம வள ஏடி மைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏடி மைன்ஸ், ஏடி மைன்ஸ்னா கனிம வளங்கள் எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் அந்த ஏடி மைன்ஸ் பல கோடி கொடுத்து வராங்க சார்.
மைன்ஸ். ஆமாம்,
ஐயா பல கோடி கொடுத்து வராங்க.
அவன் வந்து செக் பண்ணவே மாட்டான்.
எதுக்கு செக் பண்ணோம்?
அதான் போயிட்டு கொடுத்தாரு.
நான் ஏங்க நான் செக் பண்ண வந்தானே என் பதவி காலி. எனக்கு சிவகங்கை மாவட்டம், நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தெல்லாக்காட்டில் கொண்டு மாற்றுவீங்க. நான் 5 பைசா இல்லாமல் இருக்கிறதுக்கா எதுக்கு தேவையில்லாமல். அப்போ அந்த கனிம வள ஏடிக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாவட்டத்துடைய மந்திரிகளும் மாவட்டத்துடைய கலெக்டர் இருக்காங்களா நேர்.
பாருங்க, பேசிக்கிட்டு இருக்கும்போது ட்ரோனில் எடுக்கக்கூடிய அந்த படங்கள்லாம் பாருங்கள், அந்த மேலே எடுத்துருக்குறான் கேமரா வச்சு, மிக பயங்கரமாக இருக்குது.
ஆமாம்
எவ்வளோ அந்த அளவுக்கு அதை தோண்டியிருக்காங்க. அப்படி தானே?
ஆமாம், அது பார்த்தீங்களா ஏதோ போர்க்காலங்களில் நடந்த பூமி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
எல்லாம் தமிழ்நாட்டு
போர்க்காலங்களில் கண்ட காட்சி மாதிரி இருக்குது. மகாபாரதத்தில் போர் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாருங்க, முடிஞ்சு போகிறோம், அது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது.
மலைகளை எல்லாம் குடஞ்சி எடுத்திருக்காங்க.
வந்து
சொல்லுங்கள்.
இதில் என்ன விஷயம் என்ன சார், இந்த மாதிரி அவங்க எடுக்கும்போது அந்த மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டத்தையும் சொல்லும்போது இதில் ஒரு அன்கோ போடுவாங்க. அதாவது கமிட்மெண்ட் வாங்கக்கூடிய அந்த மாவட்ட சில மாவட்ட கலெக்டர்கள், ஏடி மைன்ஸ் ஏடிக்கள், அதே போல் அந்த மாவட்ட அமைச்சர்கள் வந்து ஒரு அன்கோ போடுவாங்க. அன்கோ போட்டு எத்தனை இதுக்கு எத்தனை பேர் எடுக்கிறீங்க, எவ்வளோ பேர், இதுக்கு ஒரு அசோசியேஷன். மாசம் ஆனால் அங்கே பாருங்க சார், மாசம் ஆனால் ஒரு செட்டில்மெண்ட் அப்படியே போயிட்டே இருக்கும்போது யாருக்கும் அதை கிடையாது. உள்ளூரில் கிராம மக்கள் எதிர்க்க முடியாது. எதிர்த்தால் சமூக ஆர்வலர்கள் என்றால் சமூக ஆர்வலர்கள் நிலைமை என்ன? அன்னைக்கு 4.5 ஆண்டு காலம் லிஸ்ட் எடுத்து பாருங்க.
ரெண்டு பேரும் காலி பண்ணிட்டாங்க.
ஆர்டிஐ கனிம வளங்களை பற்றி ஆர்டிஐல கேட்குற சமூக மனிதர்களோ அல்லது தகவல் சட்டத்தில் கேட்குற மனிதர்களோ சமூக ஆர்வலர்களோ செய்திகளை வெளியிட்டு கொண்டு வர பத்திரிகையாளர்களோ மர்மமான முறையில் லாரியில் பிரேக் இல்லை, லாரியில் பிரேக் இருக்காது சார், அவ்வளோதான்.
ஆள் பிரேக் இல்லை. பிரம்மா ஒரு ஜாஃபர் அலி சிவகங்கையில்
ஆமாம், நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் அந்த மாதிரியா.
லாரி லாரி
தென் மாவட்டத்தில் நேர்மையான காவல்துறை எவ்வளோ போலீஸ் அதிகாரிங்க பிடிச்சி ஸ்டேஷனில் கொண்டு விட்டோம்னா அடுத்த செகண்ட்ல அந்த வண்டியங்கானில் பிடிச்சிட்டு வந்த ஆலயங்கானில் எவ்வளோ தென் மாவட்டத்தில் அங்கே இருக்குது. ஆகவே இந்த கனிம வள மாஃபியாக்களுக்கு வந்து இப்போ ஒயின் ஷாப் பாருக்கும் கனிம வள கொள்ளைக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒயின் ஷாப்பில் எடுக்கிற பார் சில்லறை வியாபாரம், கனிம வளம் வந்து ஹோல்சேல் வியாபாரம், பல்க் ஒரு அமௌண்ட் வரும். இதைத்தான் தேர்தலுக்கு செலவினத்துக்கும் சர்வ வல்லமைக்கும் பயன்படுத்தக்கூடிய நிலைப்பாடு. ஆகவே தான் கடந்த அதனால தான் பழசெல்லாம் விட்டுருவோம், புதிய டெண்டர் வச்சு புதிய கால் இது பண்ணி அங்கங்கே பொலிட்டிக்கல் செல்வாக்கில் நிறைய எடுக்க போகிற நேரத்தில் தான் தென் மாவட்டங்களில் அறப்போர் இயக்கம் மக்களுக்கான சேவைகளை மக்களிடையே கருத்து கேட்பு நடத்தினார்கள். இந்த கருத்து கேட்பு
அது என்ன நடந்துச்சுங்கிறதான் இப்போ கம்ப்ளீட்டாக
ஆமாம், இந்த கருத்தை கேட்கும் போது என்ன ஆகி போச்சுன்னா, அந்த மணல் மாஃபியாக்கள் ஆளும் ஆட்சியினுடைய அதிகாரத்தை வைத்து அவர்கள் குண்டர்களை வைத்து தாக்குகின்றார்கள். இதுவரையிலும் அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளோ அல்லது மாவட்டத்தை சேர்ந்த எம்பிக்களோ அல்லது துறை சார்ந்த அந்த தொகுதி எம்எல்ஏக்களோ அல்லது மாவட்டத்தினுடைய அமைச்சர்களோ இதுவரைக்கும் இது சம்பந்தமான ஒரு அறிக்கை கூட கொடுக்காம
அதை நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்களா, அன்கோ போட்டிருக்காங்க.
அங்கோ போட்டு எடுக்கும் போதே அறப்போர் இயக்கம் கடந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் பார்த்து லிஸ்ட் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அறப்போர் என்ற ஒரு இயக்கம் மட்டும்தான் மக்களுக்கான இந்த மாதிரி ஊழல்களை எதிர்த்தும் கனிம வள கொள்ளை எதிர்த்தும் போராடுகின்றன. காரணம் என்றால் மக்கள், இளைஞர்கள் நிறைய பேர் இதை எதிர்த்து போராட தயாராக இருக்கிறாங்க. ஆனால் யார் பூனைக்கு மணி கட்டுவது என்ற நிலைப்பாடு. ஆகவே தான் தியாகத்தலைவி சின்னம்மா தொடர்ந்து சொல்கின்றார், இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி அல்ல, இந்த ஆட்சி ஒரு குடும்பத்துக்கான ஆட்சி, இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும், 2027 மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று அறைகூவல் விடுப்பது சும்மா ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அறப்போர் இயக்கம் மாதிரி எத்தனை இயக்கம் தமிழ்நாட்டில் சோசியல் சார் இன்னைக்கு சமூக ஆர்வலர்னு சொல்றாங்க. அதிமுக ஆட்சி வரும்போதெல்லாம் சமூக ஆர்வலர்கள் வந்துருவாங்க, நடிகர்கள் வந்துருவாங்க, நடிகைகள் வந்துருவாங்க, ஐயோ இப்படியா சொல்லுவார்.
இப்போ வாயை திறக்க மாட்டேங்காங்களே.
இன்னைக்கு யாருமே வாயிருந்து மௌனியாக இருக்கின்றார்கள். எல்லோரும் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கின்றார்கள். தங்களுடைய தொழிலுக்கு பாதுகாப்பு வேண்டும், தங்களுடைய தொழிலுக்கு இடையூறு வந்துடக்கூடாது, தங்களுடைய தொழிலுக்கு குந்தகம் வந்துடக்கூடாது என்பதற்காக தான் வாயிருந்து மௌனியாக இருக்கின்றார்கள். ஆனால் அறப்போர் இயக்கம் போன்ற சில இயக்கங்கள் தான் இன்னைக்கு சமூகத்தினுடைய மீது நல்ல எண்ணம் கொண்டு சேவைப்படுகிறார். அவர்களையும் நீங்கள் குண்டர்களை வைத்து தாக்கல எங்கே போய் முறையிடுறதுக்கு சொல்லுங்க.
பேசுவோம் பேசுவோம்.
அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறப்போர் இயக்கம் சொன்னாங்க. ஒரு குறிப்பாக 2-3 விவிஐபிக்குள்ளே பேரை சொன்னாங்க. அதில் ஒருத்தர் கிட்டத்தட்ட 12 குவாரை நடத்திட்டு இருக்கார் தென் மாவட்டங்களில். எனக்கு தெரிஞ்சு 10-20 வருஷமாக நடத்திட்டு இருக்காரு. ஸோ எப்படி
அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அந்த அவர் நயினார் நாக நான் சொல்கிறேன், அவர் சொன்னார் சொல்கிறேன், யாருன்னு எனக்கு தேவையில்லை.
அவர் சொன்ன ஆமாம் ஆமாம் ஆமாம்
ராபர்ட் புரூஸ் சொன்னார், அப்புறமா நம்ம அப்பாவு ஐயா அவர்களே சொன்னாங்க. நீங்கள் இதில் ஒரு ஆள்
அதில் ஒருவர் நடத்தி கொண்டிருக்கின்றார் தென்னகம்.
சரி. 17 குவாரிகள்,
ஆமாம், 17 குவாரிகள் நடத்துகிறாங்க. அதில் நிறைய பல பிஸ்னஸ்கள் ஒரு நிறைய பல இருக்குது. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கருத்து கேட்க முடியாது, கருத்து சொல்ல முடியாது சார். கருத்தும் கேட்க முடியாது, கருத்தும் சொல்ல முடியாது. வாயிருந்து மௌனியாக தான் இருந்தால் தான் தமிழ்நாட்டில் நீங்கள் வாழ முடியுள்ள சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிடுச்சு.
காந்தி பொம்மை,
ஆமாம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி.
அதானே?
அதாவது ஒரு சின்ன உதாரணம், இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா மக்களுக்கான ஒரு நிலைப்பாடு, மக்களுக்கு தேவையானதோ அல்லது ஒரு குற்றங்களை குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாலோ அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது கேள்விக்குறியான நிலைப்பாடு இருக்குது.
இப்படி இரு, இப்படி இரு, இப்படி இரு.
ஒரு
ராமன்ட்ட ஒரு கேள்வி. இப்போ இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் வந்துட்டோம். இப்போ அவர் டீட்டெயிலாக சொல்லிட்டார். இவர் நம்முடைய வெற்றி செல்வனும் சொல்கிறார். நான் என்ன கேட்குறேன், பாலியல் பலாத்காரம் நேற்று வரைக்கும் கோயம்புத்தூரில் மக்கள் கொந்தளிப்பு, இந்த மாதிரி என்ன பாருங்க, இது ஆணவ படுகொலை, கனிம வள கொள்ளை, சாதிய படுகொலை, பாலியல் பலாத்காரங்கள், சாதி மத மோதல்கள், ஊழல்கள், என்னப்பா இது? என்ன அரசு நடக்கு?
அதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இன்னைக்கு சென்னையை வந்து சென்னை மாநகரம் காவல் நிலையம், தாம்பரம் மாநகர காவல் நிலையம், ஆவடி மாநகர காவல் நிலையம் மூணாக பிரிச்சிருக்காங்களா இல்லையா?
ஆமா.
இதில் ஆவடி மாநகரத்தினுடைய காவல் நிலையத்தை எல்லைக்குள்பட்ட திருமுல்லைவாயல் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் விவேகானந்தர் நகர் இருக்குது. அதில் வந்து 2001 24 சென்ட் சார், 24 3.5 கிரவுண்டு இன்னைக்கு விற்கிற விலைக்கு 4 கோடி ரூபா மதிப்பு அதுக்கு. இது வந்து கிருஷ்ணபாகா சமுதாயம்னு ஒரு சமுதாயம் வாங்கினா 2001 வாங்கின லேண்டு சார். அந்த லேண்டை 2 நாளுக்கு முன்னால் யாரோ மர்ம நபர்கள் அவங்க அசோசியேஷன் வச்சிருக்கு, சங்கம் வச்சிருக்காங்க. அந்த கிருஷ்ணபாகா சமுதாயத்தினுடைய சங்க அலுவலகத்தை மர்ம நபர்களை இடிச்சு போட்டு தரமட்டாக்கிட்டாங்கன்னா அங்கே கொட்டா போட்டு போர் போட்டிருக்காங்க. அப்போ சாதாரண மனிதன், அதாவது ஒரு அசோசியேஷன் சார்பில் ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்துல ஒரு அலுவலகத்தை கேட்டினால் அந்த அலுவலகத்தை கூட மர்ம நபர்களை இடித்து தள்ளி அந்த இடத்தை கையகப்படுத்தக்கூடிய அராஜக சூழ்நிலை இருக்கின்றது என்றால் இது எங்கு போய் சொல்ல முடியும்? காரணம் என்னவென்றால் ஆவடி மாநகர ஆணையர் வந்து சங்கர் வந்து நேர்மையானவர், தமிழகத்தில் நேர்மையானவர், கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் நேர்மையான என்ற மதிப்பை பெற்றவர். ஆகவே அப்படிப்பட்ட நேர்மையான ஒரு ஆணையரத்துக்கு உள்ளே கண்ணிருக்கும் போதே கருவிலையை பிடுங்குவது போன்ற நிலைப்பாடு வருகிறது என்றால் சாமானிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு சார்?
இல்லை சார், இப்போ இவ்வளவு டிபார்ட்மெண்ட்ஸ் இல்லை. ஹெச்ஆர்என்சி, இந்து சமய அறநிலையத்துறை பிரச்சனை, நான் சொல்கிறது புரியுங்க. இப்போ இந்த மாதிரி மலைகள் இதுக்கு இப்போ
கூட்டுறவு சங்க நியமனத்தில் ஊழியர்கள் நியமனத்தில் போலி கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி பரீட்சை எழுத முடியல. இப்போ அதில் போட்டுக்க டிவியில் முன்னணி டிவியில் போட்டுக்காம சார், கூட்டுறவு சொசைட்டி அரசு பணியில் ஊழியர் பணியில் கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆகி மாட்டிக்கிட்டாங்க.
முடியுதையா? ஐயா, இடி சொல்லுது 8888 துறையா.
அது நகர்ப்புறத்துறை
அதில் அவங்க நிறைய அவ்வளோத்தையும் சொல்லலை, அதில் நியாயமாக சொல்கிறாங்க. 150 பேர்ட்ட தான் பணம் வாங்கியிருக்காங்கிறாங்க.
எவிடன்ஸை கிரியேட் பண்ணி அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
150 தான், 1300 பேர் இல்லை.
அதே நேரம் இன்னும் அதே போல் இன்று jaya plus தொலைக்காட்சியில் தொடர்ந்து நம்ம விவாதம் நடத்துகின்றோம்.
42லேருந்து 50 கோடி.
tamilnadu டில் உள்ள பல தொலைக்காட்சி விவாதம் நடத்தினாலும் jaya plus தொலைக்காட்சி விவாதத்தை உளவுத்துறை உன்னிப்பாக 100க்கு 100% நோட்டு போட்டு கொடுக்குறாங்க. காரணம் என்றால் நாங்கள் இங்கே அரங்கத்திலோ நானோ அல்லது போலி நண்பர்களோ அல்லது அறப்போர் இயக்கமாக கொடுத்தால் தகவல் கொடுத்தால் அதனுடைய எஃபெக்ட் எங்களுக்கு தெரிகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பிழை கலை செய்ய வேண்டும் இல்லையா? ஒரு தவறை சொல்கிறோம், நீங்கள் தவறு சொல்கிறீங்க, உங்கள் ஆட்சியில் அமைச்சர் தவறு செய்கிறீங்க, உங்கள் ஆட்சியில் அதிகாரி தவறு செய்கிறீங்க, அதை திருத்துங்கன்னு தான் சொல்கிறோம்.
சரி சரி.
எங்களுக்கு இந்த சுயநலமா இல்லை அவருக்கு சுயநலமா இல்லை பூவில நம்பருக்கு சுயநலமா இல்லையே, பொது நலன் கருதி மக்கள் நன்மைக்காக சொல்லுகின்றோம். இதை கூட நீங்கள் உள்வாங்கி செயல்படுத்தாவிட்டால் அப்ப என்ன அர்த்தம் அதில் வந்து? இந்த அரசு சொல்லுது தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும். வார்த்தையை பார்த்துருங்க, தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும். அரசு மருத்துவர்கள் கலைஞர் போட்ட அரசாணை எண் 354 354 இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றல. ஊழியர்களுக்கு சம்பளம் சரியா கூட கொடுக்கல. கொரோனாவில் பாதிக்கப்பட்ட டாக்டர்களுக்கு எதுவுமே நீங்கள் கொடுக்கல. ஆனால் அந்த அரசு மருத்துவமர்கள் தினசரி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்கு வெல்லும் எங்கு போராடும் என்று முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா?